பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஐந்தாம் வீடு, லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டில் சர்ப கிரகங்கள் இருந்தால் குழந்தை தாமதமாக பிறக்கும் என்பது பொதுவான ஒரு ஜோதிட விதியாக இருக்கிறதால் எல்லாரும் குழந்தை உடனே கிடைக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா விதிவிலக்குங்கிறது எல்லா இதுலயுமே இருக்கு. அது மாதிரி ஜோதிடத்திலேயே இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடாகிய புத்திரஸ்தானத்துல ராகு கேது சிம்மம், அதாவது மேஷம் காலபுருஷ தத்துவத்துல முதல் வீடாக இருக்கின்றது. ஐந்தாம் வீடான அந்த சிம்ம ராசியில ராகுவோ கேதுவோ பகை கொள்கின்றார்கள். இந்த அடிப்படையில தான் ஜாதகத்துல ஐந்துல ராகு கேது இருந்தால் குழந்தை தாமதமாக பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அதே காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தையே வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மத்திலே மகன் நட்சத்திரம் இருக்கின்றது. அது பித்திருக்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம், முன்னோர்களை குறிக்கக்கூடிய நட்சத்திரம், யம தர்மராஜாவினுடைய ஜென்ம நட்சத்திரம் மகம். ஆக பூர்வ ஜென்ம வினையின அடிப்படையில இந்த குழந்தை பிறக்கும் பாக்கியம் இந்த இடத்துல ராகு கேது அமரும் பொழுது சற்று தாமதமாகத்தான் செயல்படும். இருந்தாலும் அந்த பூர்வம் நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அது பெறும் பொழுது சாரநாதன் காலபுருஷனுக்கு 2 7 கூடிய மாரகஸ்தான அதிபதி சுக்கிரசாரம் பெறுவதால், அதாவது சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த பூர நட்சத்திரம் ரெண்டாம் வீடு சுக்கிரன், அதாவது மேஷத்துக்கு அடுத்து ரிஷபம் வருது. அதே மாதிரி ஏழாம் வீடு துலாம் வருகின்றது. இதுல அந்த சுக்கிர சாரம், சுக்கிரன் ஆட்சியாக இருக்கக்கூடியது. அதனாலதான் பெற்றோர்களுக்கு இன்னல்கள் வந்தாலும் இந்த இடத்திலே சூரியன் பலமாக பார்க்க வேண்டும். சூரியனுடைய பார்வையோ அல்லது சூரியனையோ அங்கு இருக்கும்போது நல்ல பலனை தரும். அடுத்து சிம்மத்திலே புத்திரம் முதல் பாதம் நவாம்சத்திலே குருவின் வீட்டில் இருப்பதால் இங்கு அமரும் ராகு கேதுக்கள் குழந்தை பாக்கியத்திற்கு பெரும்பாலும் தடை தராது. அதாவது சிம்மத்திலே உத்தரம் இருக்குது இல்லைங்களா, முதல் பாதம். நவாம்சத்துல பாத்தீங்கன்னா அந்த உத்திரம் குருவினுடைய வீட்டிலே இருக்கும். அதனால ராகு கேதுவினால குழந்தை பாக்கியத்திற்கு தடை வராது. இது திருமணமாகி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக கிடைத்துவிடும். ராகு கேது ஐந்தில் நட்பு வீட்டில் அமரும் பொழுது எந்தவித தடையும் இல்லை. சிம்மத்தில தான் ராகு கேது பகையாகிறாங்க, மற்ற பக்கம் இருக்கும்போது அந்த பகை பிரச்சனை வராது. ராகு கேது ஐந்தில ஐந்தாம் அதிபதி லக்ன கேந்திரமோ திரிகோணத்திலே அமர்ந்தால் எந்த தடையும் ஏற்படுவதில்லை. ராகு கேது ஐந்திலே வந்து ஐந்தாம் அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலும் எந்தவித தடையும் இல்லை. ஐந்தில் அமர்ந்த ராகு கேதுவை குரு பார்வையினால அஞ்சாம் பார்வையோ ஏழாம் பார்வையோ ஒன்பதாம் பார்வையோ பார்த்தாலும் அந்த தடைகள் தகர்த்து எறியப்படும். ஆக இந்த ராகு கேது அமர்ந்த சாரநாதன் லக்னத்துல சுபராக இருக்கணும். லக்ன கேந்திர திரிகோணங்கள்ல அமர்ந்தால் அந்த குழந்தை பாக்கியம் தாமதமாக கட்டாயம் கிடைத்தே தீரும். அது என்ன, சில பேர் வந்து 5ல ராகு கேது இருக்குது, என்னமோ கல்யாணம் பண்ணிட்டோம், நீ என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெண்களுடைய ஜாதகத்தையினுடைய 9ஆம் பாவகத்தை பாருங்கள். அந்த 9ஆம் பாவகத்தை அனைவரும் பார்க்க தவறிவிடுகின்றோம். இந்த மாதிரி 5 ஆண்டுகளுக்கு மேல் குழந்தை இல்லாதவர்கள் கணவன் மனைவி இருவருமே அருகில் உள்ள ஒரு ஆறு குளம், தீர்த்த ஆறாக இருந்தாலும் கோயில் குளமாக இருந்தாலும் அங்கே நீராடி குலதெய்வத்திற்கு ஒரு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டிற்கு வந்து மஞ்சள் துணியில ஒரு 101 ரூபாய் வைத்து புரிந்து கொண்டு பூஜை செய்து வீட்டினுடைய தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் கார்னர், பூஜை ரூம்ல சவுத் வெஸ்ட் கார்னர்ல வச்சீங்க அப்படின்னா கட்டி விட்டுருங்க. இதுல வந்து கண்டிப்பாக மழலை செல்வம் அந்த தம்பதியர்களுக்கு விரைவிலே குலதெய்வமோ இறைவனோ வழங்கிட அருள் செய்வார். அதே மாதிரி கணவன் மனைவி 100 ரூபாய் எடுத்து மழலை செல்வம் கிடைத்தவுடன் கொண்டு போய் கோயில்லையோ குலதெய்வம் கோயில்லையோ அந்த தீர்த்தம் எடுத்து மறுபடியும் ஒரு குடம், அந்த ஆறாக இருந்தாலும் சரி, வேறு குளமாக இருந்தாலும் சரி, இல்லை கோயில் தீர்த்த குளமாக இருந்தாலும் சரி, அந்த குட தீர்த்தத்தை குலதெய்வம் கோயில்ல அந்த தீர்த்தம் செய்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க, பொங்கல் வைங்க. கண்டிப்பாக அந்த பிறந்த குழந்தையினுடைய வாழ்க்கை செழுமையாக இருக்கும், வளமாக இருக்கும். அதனால பொதுவா பத்தாம் பொதுவா அதாவது 5ல ராகு கேது இருந்தா குழந்தை பிறக்காது, சிம்மத்துல ராகு கேது இருந்தா குழந்தை பிறக்காது அப்படின்னு எல்லாம் கூறுவதை நம்பாமல் 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் எல்லாவற்றையும் பார்த்து இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மழலை செல்வம் அனைவருக்கும் கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.